உங்கள் குழந்தைகளை குப்பை உணவுகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அந்த குழந்தைகளுக்கு வாழ்வியல் முறையை கற்றுக் கொடுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலைமுறை மிக மோசமான சூழல்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய எதிர்காலம் ஆரோக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஆரோக்கியம் இல்லாத ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு பெற்றோரும் குழந்தை கிடைக்கலையேன்னு நம்ம எவ்வளவு லட்சங்களை செலவு பண்ணி குழந்தை பெற்றுக் கொண்டிருக்கோங்க. அதே நச்சுத்தன்மையான உணவுகள், அதே நச்சுத்தன்மையான மருத்துவத்திலே தொடர்ந்து பயணிக்கும் போது வேதனை அளிக்குது. ஏன்னா அவர்கள் ஒரு 50 வயசுல, 60 70 வயசுல மிக மோசமான உணவு பழக்கத்துல ஏற்பட்ட பாதிப்பை விட விரைவா 20 20 15 20 வயசுக்குள்ள எல்லாம் மிகப்பெரிய ஒரு நோய்க்கு உட்பட காரணமா அமைஞ்சிருது. அதுக்கு என்ன காரணம்னா இந்த வாழ்வியல் முறை தவறாக இருக்கிறது, வாழ்க்கை முறையும் தவறா இருக்கு, உணவு பழக்கமும் தவறா இருக்குன்னா அந்த குழந்தை நம்ம எப்படி ஆரோக்கியமா வளர்ப்போம்? ஸோ ஆரோக்கியமான ஒரு சூழலை ஏற்படுத்தாத வரைக்கும் உங்களுக்கும் நிம்மதி இருக்காது. அந்த குழந்தையுடைய கஷ்டங்களுக்கு நாம தான் பொறுப்பாளி ஆகிறோம். ஸோ அதனால ஆரம்பத்திலிருந்து நம்ம எந்த உணவுகள் ஆரோக்கியமானதோ அதை நல்லதை கற்றுக் கொடுத்து கெட்டதை விட்டு நீங்குவதற்கான வழிமுறையை ஏற்படுத்துங்க.